Hi Friends, இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு ஐம்பது பேத்துக்கு வந்து அன்னதானம் தான் செய்ய போகிறோம்.
Hi friend.
என்னன்னா
ஏன்னா நேற்று நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தது வந்து வெண்பொங்கல் தான் செய்ய சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
ஓட் பண்ணியிருந்தீங்க. அதில் வந்து நம்ம இன்னைக்கு வெண்பொங்கல் தான் சூப்பராக தரமாக செஞ்சுருக்கோம். நல்லா கிளறி விட்டு இது பண்ணணும், கட்டணும், கட்டிடலாம். அது ப்ளஸ் சாம்பார்,
நல்லா நிறைய ஒரு அஞ்சு ஆறு காய்கறி போட்டு சாம்பார்.
அஞ்சு வகையான காய்கறி போட்டு சூப்பராக செஞ்சுருக்கோம்.
ஆமாவ.
சரி வாங்க, இப்போ நம்ம கட்டிடலாம். முதல்ல நம்ம கிளறிடலாம்.
ஆ
பாப்பா, உனக்கு உனக்கு பிடிக்குமா பொங்கல் சாம்பார் பிடிக்குமா? ம், கொண்டு போய் தாத்தா பாட்டிக்கெல்லாம் கொடுத்துட்டு வந்துடுறியா?
அண்ணா நீ ஒவ்வொன்று எடுத்துட்டா கொண்டு போயிட்டு
ம், ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து கொடுக்க கொண்டு போய் கொண்டு போய் கொடுத்துட்டு வருவியா? Very good. ஆ போதும் நிஷா.
சரி வாங்க, இப்போ நம்ம கட்டிடலாம்.
ஆ அந்த தட்டை கொடு, கொண்டு போய். பாப்பா பாப்பா அந்த தட்டை வாங்கி கொண்டு அங்கே வைமா. ஆ சாம்பார் அப்புறம் கட்டிக்கலாம் நிஷா. ஆ ஃபஸ்ட்டு சாப்பாடு மட்டும் உனக்கு ஒன்று கட்டு.
ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிஷா ஒரு சாப்பாடு கட்டட்டும். கட்டிட்டு
கட்டிட்டு நான் போய் கிளம்பிட்டு வரேன். நானும் பாப்பால இன்னும் கிளம்பல, கிளம்பிட்டு வந்துடுறோம். அதுக்குள்ளேயே வந்து செல்வா வந்து
ஆ பாப்பா சட்டை எல்லாம் போடாமல் அடி வெளுத்து விட்ருவோம், வெளுத்து.
அம்மா நான் கலக்க சொல்லிட்டேன்.
ம்
அலா கலக்கணும். ஆமா அப்படியே
வெரி குட்.
சூப்பரா எனக்கு வெரி குட் குட் கேர்ள்.
ஆ Good கேர்ளா? அடே எங்கள் அப்பா வாய பாரு, வாய உன்னை போய் குட் கேர்ளுங்கிற பாரு.
இப்படிதான் நம்ம வந்து சாப்பாடு சாம்பார்லாம் கட்டி கொண்டு வரோம், கொண்டு போய் கொடுக்க போகிறோம். சரி ஓகே, இப்போ வந்து செல்வா வந்து கட்டட்டும். நான் போய் இப்போ ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துடுறேன்.
ஓகே. ஆ சாப்பாடெலாம் எல்லாமே நீட்டாக கட்டியாச்சு.
நானும் கிளம்பி வந்துட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து தாத்தா பாட்டிங்களுக்கு கொடுக்கறதெல்லாம் கண்டினியூவாக பாரு.
நானும் நாய் கீதா நான் ஏன் கத்த போயிடுறேன்
அதுவும் கட்டப்பையா எடுத்து வை.
என் வீட்டுக்காரு
ஆ சாம்பார் உடஞ்சிரும்.
நீ சாப்பாடு எடுத்து கூட அம்மாட்ட, அம்மா எடுத்து வைக்கும்.
அம்மா மறுபடியும் எடுத்து வைக்கிறேன். அம்மா
மெதுவாக எடுத்து வைக்கிறியா? எடுத்து வை, எடுத்து வை, எடுத்து வை. ஓகே, நாளைக்கு என்ன கொடுக்கலாம் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். என்ன நிஷா,
ஆமாம், இன்னைக்கு நம்ம வந்து வெண்பொங்கல் கொடுத்தாச்சு.
நாளைக்கு என்ன சார் இது கொடுத்தலாம்,
ஜூஸ் தான் நாளைக்கு கொடுக்க போகிறோம்.
போடும்.
நாளைக்கு என்ன ஜூஸ் கொடுக்கலாம் அப்படின்னு
ஜூஸ். என்ன ஜூஸ் கொடுக்கலான்னு கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கு நிஷா வரையில் ஜாமான் வாங்கிட்டு வந்துடுவா.
ஆ அதுக்கு கூட நாங்களாம் இருக்கவே.
ஆ வெரி குட். எங்கள் பாப்பா வேலையெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க.
அம்மி அம்மி
சரி ஓகே, தாத்தா பாட்டி கொடுக்குறதெல்லாம் பாருங்கள்.
நீங்கள் சொன்ன மாதிரி சாப்பாடு தான் தாத்தா. ஆ இந்தாக்கா.
ஐயா, மீன் மீனில் வாங்கிட்டு கை நீட்டாதே.
இதான் வாங்கிருக்கியா பானு?
நான் யாரு
இந்தா இந்தா பாப்பா, இந்தா வாங்குங்க, இந்தாங்க வாங்கிக்கோங்க, போய் சாப்பிடுங்க.
பொங்கலாம் பொங்கல்.
இந்த தார்,
அந்த அந்த ஆம்பளை அந்த ஆம்பளை இந்த பெரிய
இந்த தார், இந்த தார் தார்.
பொங்கல்
என்னதுடா சாப்பாடு வாங்கிக்கோடா, இந்தாடா. ஆ இல்லை, நாங்கள் இது வீட்டிலேருந்து செஞ்சு கொண்டு வர்றதுடா. ஆ இந்தா, அவங்களும் வாங்கி கொடுக்கணுமா? அதான் எங்கே செஞ்சு எங்கே கொடுக்குறீங்க, எங்கே வாங்குனீங்க சாப்பாடு? நானும் கொடுக்கணும். இந்தாங்க குழந்தைக்கு. அதான் இந்தாங்க வச்சு.
பையன் பையன்
இந்தாங்க தாத்தா இருக்கா? வாங்க. இந்த தார உங்களுக்கு இன்னும் வரலையா? ஐயா ஐயா, தாத்தாக்கு இன்னும் கொடுக்கவே இல்லை அத்தை. இந்தாங்க தாத்தா சாப்பிடுங்க. இந்தாங்க தாத்தா.
வைக்க ஒரு போட்டோ அப்படி பாப்பா. கேமரா இருக்கா?
இல்லை இல்லை, இந்தா.
போ போட்டா கேமரா பிடிச்சது தேவை கொஞ்சம் இது வரும்.
சரி
மேலே எடுத்து பார்த்தா சாப்பாடு மக்களுக்கு கொடுத்தாங்க.
கொடுக்கணும் அப்படியா?
கொடுத்த மாதிரி மக்கள் இப்போ நீ குடிக்கல பாரு.
சரி.
எப்போ கல்ல போட்டுருந்தாக்கா மேலே அனுப்பிச்சாக்கா மக்களுக்கு எவ்வளோ கோயிலுக்கு எவ்வளோ கொடுத்து சாப்பாடு கொடுத்தேன்.
ஆ ஆ
இது அஞ்சு மின் வந்து.
சரி சரி. இன்னும் வேறு யாரு? இந்த பாட்டி கொடுத்தாச்சா? கொடுத்தாச்சா? இந்தாங்க பாட்டி,
தாத்தாட்ட கொடுத்துட்டு யார் வந்தா கொடுப்பாரு.
இந்தாங்க தாத்தா. யாரும் வந்தா கொடுத்துருங்க.
இந்தா.
காசு வாங்கிக்கோ. வா.